Tamilnadu Times 24X7. Tamilnadu Times 24X7. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். குமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் 3 முறை காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர் விஜயதாரணி. விஜயதாரணி மிகப்பெரிய காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். தனக்கென தனிப்பட்ட செல்வாக்கு கொண்டவர். கம்யூனிச கோட்டையாக இருந்த விளவங்கோடை காங்கிரஸ் கோட்டையாக மாற்றி காட்டியவர். அப்படிப்பட்ட விஜயதாரணி தனக்கு தகுந்த மரியாதை தரவில்லை, தக்க பதவி தரவில்லை என்று கோபித்துக் கொண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அவரது கோரிக்கை தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவியாக என்னை நியமிக்க வேண்டும் என்பது திரைமறைவு கோரிக்கையாக இருந்தது. டெல்லி சென்று 10 நாள் தங்கியிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் பொழுது காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பொறுப்பேற்ற செல்வ பெருந்தகை தொலைபேசியில் அழைத்து விளக்கம் சொன்னார். உங்களுக்கு தக்க பதவி தரப்படும், அவசரப்படாதீர்கள், பாரதிய ஜனதா கட்சியில் உங்களுக்கு தக்க மரியாதை கிடைக்காது என்று எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தார். ஆனால் விஜயதாரணி கேட்கவில்லை. கடைசியாக பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான எல் முருகன் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இதன் பின்னர் டெல்லியில் சென்னை நெல்லையில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட போது விஜயதாரணியும் கலந்து கொண்டு பேசினார். இதனைத் தொடர்ந்து அவருக்கு நாடாளுமன்ற வேட்பாளர் பதவி, வேட்பாளர் பொறுப்பு தரப்படும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் போட்டி களத்தில் இல்லை. பதிலுக்கு பொன் ராதாகிருஷ்ணன் போட்டி களத்தில் நின்றார். இதனை அடுத்து பொன் ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரித்தார். தெரு தெருவாக சென்று வாக்குகள் சேகரித்தார். காங்கிரஸ் கட்சியிலும் மரியாதை இல்லை, பாரதிய ஜனதா கட்சியிலும் மரியாதை இல்லை என்ற அளவுக்கு நிலைமை மோசமாகிவிட்டது. இத்தனைக்கும் விஜயதாரணி நன்றாக பேச்சாற்றல் மிக்கவர், அறிவு மிக்கவர், சட்டம் படித்தவர். அவருக்கு தக்க பதவி தரவில்லை என்ற ஏக்கம் இருந்தது. இதனை அவர் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சென்னையில் நடைபெற்ற பாரதிய ஜனதா கட்சி கூட்டத்தில் அதன் தலைவர் அண்ணாமலை முன்னிலையிலேயே மைக்கை பிடித்து, நான் 6 மாதமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன், எனக்கு எந்த பதவியும் தரவில்லை, நான் பதவியை எதிர்பார்த்துதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தேன், கட்சிக்காக உழைக்க வேண்டும், கட்சியை மேலும் வலுப்படுத்த வேண்டும், அப்படி என்றால் எனக்கு பதவி கிடைத்தால்தான் என்னுடைய பணியை சிறப்பாக செய்ய முடியும் என்று மனம் திறந்து மைக்கில் பேசினார். இந்த நிலையில் விஜயதாரணியின் பரிதாப நிலை குறித்து அரசியல் வட்டாரத்தில் மிகவும் வேதனைப்படுகிறார்கள். குறிப்பாக செல்வ பெருந்தகை இது குறித்து கூறும் பொழுது, விஜயதாரணியிடம் எவ்வளவோ நான் எடுத்துச் சொன்னேன், தொலைபேசியில் பேசினேன், அவர் கேட்பதாக இல்லை. பாரதிய ஜனதா கட்சியில் உங்களுக்கு மரியாதை தரமாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி பார்த்தேன். அவர் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் நல்ல பதவி கிடைத்திருக்கும், ஏமாந்து விட்டார் என்று செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் உண்மையிலேயே விஜயதாரணிக்கு தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய பொறுப்பு விரைவிலேயே வர காத்திருக்கிறது என்கிற செய்தி அவருக்கே தெரியாது என்பதுதான் உண்மை. தமிழக அளவில் முக்கிய நிர்வாகிகள் மாற்றம் செய்யப்பட இருக்கிறார்கள். இளைய தலைமுறையினருக்கு வாய்ப்புகள் தரப்பட இருக்கிறது. அந்த பட்டியலில் விஜயதாரணியும் இடம்பெற்றிருக்கிறார். குறிப்பாக விஜயதாரணிக்கு தமிழ்நாடு மகளிர் பிரிவில் மிகப்பெரிய பதவி தரப்படுகிறது. இதற்கான பட்டியல் தயாராகி ஏற்கனவே அண்ணாமலை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் விஜயதாரணி அவசரப்பட்டு மேடையில், பொது மேடையில் எனக்கு பதவி வேண்டும் என்று கேட்காத குறையாக பேசியிருக்கிறார். எதுவாக இருந்தாலும் விஜயதாரணியை பொறுத்தவரையில் அவரது அறிவுக்கும் திறமைக்கும் தக்கபடி நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியில் அவருக்குரிய பங்கு தரப்படும் என்பதை மேலிடம் தற்பொழுது அவருக்கு உறுதி செய்திருக்கிறது. விரைவிலேயே அவருக்கு பதவி தரப்பட காத்திருக்கிறார்கள். இன்னும் 2 மாதங்களில் விஜயதாரணிக்கு தமிழ்நாடு மகளிர் பாஜக பிரிவில் அவருக்கு முக்கிய பதவி தரப்படுகிறது. அரசு படத்தில் நடிகர் வடிவேலு சொல்கிற வசனம் போல், அடிச்சான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்பது போல் அவருக்குரிய அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தயாராகி கொண்டிருக்கிறது. எனவே விஜயதாரணியும் விஜயதாரணி ஆதரவாளர்களும் மகிழ்ச்சிகரமாக இருக்கலாம். இதற்கிடையில் விஜயதாரணி பாரதிய ஜனதா கட்சியை விட்டு ஓடப்போகிறார், மீண்டும் காங்கிரசுக்கு வரப்போகிறார் என்றெல்லாம் செய்திகள் பரவுகின்றன. அவையெல்லாம் உண்மை அல்ல. அவர் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியை விட்டு விலகி போவதாக இல்லை. பதவி கொடுக்காவிட்டாலும் கூட அமைதியாக தனது அரசியல் வாழ்க்கை தொடரலாம் என்கிற முடிவில் இருக்கிறார். இதுதான் இன்றைய முக்கியமான செய்தியாகும். நன்றி, வணக்கம்.